காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னா கீரை புட்டு தான். கீரை அந்த அரிசி மாவில் போட்டு நான் அவிக்கிறேன் கீரை புட்டும் மற்றது வெந்தய குழம்பும், சின்ன வெங்காயத்துல வெந்தய குழம்பும் தான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன். ஓகே, நீங்க இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் வந்து அரிசிமா, இது வந்து நான் வறுத்து நல்லா வட்டிவா அரிசி மா தான் பச்சை அரிசியில வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து கோதுமை மாவில் கூடி போட்டுக்கொள்ளலாம், கீரை போட்டுக்கு நல்லா இருக்கும். நான் வந்து அரிசி மா தான் பாவிக்க போகிறேன். இது வந்து கீரை நான் வந்து நல்ல வட்டிவா எல்லாம் வெட்டி கழுவி வெட்டி எல்லாம் ஆயத்தமாக குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதோட வந்து சின்ன வெங்காயம் பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம் தான் நான் போட்டுக்கொள்ள போகிறேன் கீரைக்குள்ள, கீரை புட்டுக்கு. ஓகே, அதோட வந்து இந்த பாருங்க சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அது வந்து அந்த சின்ன வெங்காயம் வந்து நான் சின்ன ஒரு வெந்தய கறி தான் வச்சு காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு பச்சை மிளகாய் எல்லாம் வச்சிருக்கிறேன். அதோட கருவேப்பமில்ல கறிக்கு. அடுத்தது வந்து இஞ்சால உள்ளி, உள்ளி முக்கியமாக இந்த இதுக்கு வேணும், இந்த வெங்காய கறிக்கு தேவை. அதோட வெந்தயம் அளவு எடுத்துக்கொள்ளுங்க, உப்பு தேவையான அளவு, கறித்தூள் தேவையான அளவு, பெருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். அடுத்த இஞ்சால வந்து கொஞ்சம் வெள்ளை மாவில் புட்டை வைக்க போகிறோம் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு. அதால் இப்போ வந்து வாங்குவோம். நாங்கள் முதல்ல வந்து சுடுதண்ணியை விட்டு ஆ தேங்காய் பூவும் தேவையா, தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் முதல்ல உப்பை போட்டுக்கொள்ளுவோம். இந்த அரிசி மாவுக்குள்ள உப்பை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுவோம். அதை வந்து நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து நாங்கள் நல்ல கொதி சுடு தண்ணி வச்சிருக்கிறேன். அதை சுற்றி விட்டு கொள்கிறேன். வந்து கிணக்க விடணும் மாட்டேன். நாங்கள் கீரையும் போடக்குள்ள நாங்கள் கழுவின தண்ணி கீரையெல்லாம் போடக்குள்ள நல்ல இதாக வரும். கிணக்கு இந்த கிணக்க விட்டீங்கன்னு சொன்னால் களிப்பத்தி போடும். இதை வந்து நாங்கள் வடிவாக கிண்டி எடுப்போம். நான் இப்போ வந்து இதை கிண்டி எடுத்துட்டு உங்களுக்கு அந்த பதத்தை காட்டுறேன் பாருங்க. இந்த பதமா நீங்கள் தண்ணி விட்டு கிண்டினா சரி. இது வந்து நாங்கள் இன்னும் ஒருக்கா இந்த பேணி சுண்டால கொத்தி எடுக்க போகிறோம். கொத்தி எடுத்து போட்டு இதுக்கு போடக்கூடியதை நாங்கள் போட்டுக்கொள்வோம் கீரைகளை எல்லாத்தையும். இப்போ வந்து நான் தட்டுப்பட்டியில் இதை முதல் போட்டுக்கொள்ள போகிறேன். பாருங்க, தட்டுப்பட்டியில் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, இந்த மாதிரிக்கு கொத்தி எடுக்க வேணும். இது வந்து பெரிய பெரிய கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த இந்த கொஞ்சம் மாப்பதமாக இருந்தால் தான் நாங்கள் கீரையை போட அந்த கீரையிலையும் அந்த ஈரப்பதம் இருக்கும். இப்போ நல்லா வட்டிவா வரும். உங்களுக்கு வந்து களிப்பத்தி போடும் கணக்கு தண்ணியை ஊற்றினீங்கன்னு சொன்னால்.
இப்போ வந்து நான் இந்த இப்போ மாவெல்லாம் கொத்தி எல்லாம் ரெடியாக்கிட்டேன். இப்போ வந்து பாருங்க, கீரை வெட்டின கீரைக்குள்ளே வந்து நான் மாவுக்குள்ளே நான் உப்பு போட்டு நான் முதல்ல தண்ணி சுடு தண்ணி விட்டு குழக்கைக்குள்ளே இப்போ வந்து இந்த கீரைக்கு அளவா உப்பு போட போறேன்னு சொன்னால் காணாது. வந்து உப்பு இந்த கீரை புட்டு வந்து பச்சை தண்ணியா இருக்கா இந்த இருக்கும். அதுக்காக தான் இந்த கீரைக்குள்ளே நான் இப்போ கொஞ்சம் மேலால உப்பு போடுறேன். நீங்கள் கீரையை போட்டுட்டு மேலால போடலாம். ஆனால் எப்படி போட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லது. சேரும் உப்பு. உப்பு தூள் தான் போட்டுக்கொள்கிறேன், அளவாக போட்டுக்கொள்ளுவோம். உங்களோட கீரை கீரை மாதிரி போட்டு இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம். ஓகே, கலந்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் மாவுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, மாவுக்குள்ளே வடிவாக போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, அடுத்தது வந்து பாருங்க வெங்காயம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். நீ உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் பச்சை மிளகாயை விடலாம். ஆனால் நல்லா இருக்கும் போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். உரைப்பு உரைப்பு வந்து விருப்பம் இல்லாத ஆட்களுக்கு நீங்கள் போடாமல் விடலாம். உரைப்பு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் போடாமல் விடலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அடுத்த தேங்காய் பூ வந்து உங்களுக்கு விரும்பினா நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து கொஞ்சமாக போடுறேன், கணக்கு போடல, கீரை போட்டுக்கு கணக்கு தேவையில்லை, நான் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். ஓகே, இதை வந்து நாங்கள் வாட்டிவா கலந்து விடுவோம். பாருங்கோ என்ன மாதிரி பாருங்க, இந்த மா மாதிரி உறுதியா இருக்க வேணும். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படிதான் இருக்க வேணும். கீரை புட்டு நீங்க அவிக்கிறேன்னு சொன்னா இந்த மாதிரி இருக்க வேணும். களிப்பத்திச்சேன்னு சொன்னா புட்டு வந்து அப்படியே எல்லாம் அவிஞ்சு முடிய களிப்பத்தி வந்துட்டு நீங்க வைக்கக்குள்ள அடுப்புல வைக்க முன்னம் இங்க இந்த பதமா இருந்தா சரி. பாருங்கோ, நீங்க எவ்வளவு கீரையையும் போட்டுக்கொள்ளுங்கோ, அந்த தண்ணி பதம் இல்லாமல் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னா சரி. ஓகே பாருங்கோ, இப்ப வந்து நான் இதெல்லாம் சரி இதெல்லாம் முடிஞ்சுது. இது இப்படி இருக்கட்டுக்கும் நான் வந்து இப்ப தண்ணி வைக்க போறேன். புட்டு பானையில வந்து கொதிக்கிறதுக்கு தண்ணி வச்சு கொள்ள போறேன். அவங்க வச்சு கொள்ளுவோம். ஓகே, இது வந்து இப்படியே கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து தண்ணி கொதிச்சுட்டுது. நான் நீத்துப்பட்டியில போட்டுக்கொள்ள போறேன். பாருங்கோ, வடிவா போட்டுக்கொள்ளுவோம். என்ன கொஞ்சம் குட்டி நீத்துப்பட்டி போல இருக்குது.
ஓகே, வச்சு கொள்ளுவோம். வச்சுட்டு மூடி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு புட்டு ரெடி. ஓகே, இப்போ வந்து நாங்கள் படிப்பா மூடி விடுவோம். அது அவியட்டுக்கும். வந்து பாருங்க, நான் வந்து எங்களோட சின்னாக்களுக்கு வந்து வெள்ளை மாவுல புட்டு போகணுமாம்னு சொல்லி வளமையாவே கீரையை வந்து நீங்கள் வெள்ளை மாவுல போட்டீங்கன்னு சொன்னா, வெள்ளை கோதுமை மாவுல போட்டீங்கன்னு சொன்னா அவிச்ச கோதுமை மாவுக்குள்ள இன்னும் நல்ல டேஸ்டாக இருக்கும். அது எல்லாருக்கும் பிடிக்குமோன்னு எனக்கு தெரியாது. நான் அரிசி மாவுலாம் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்டுறேன். இதுக்குள்ள நான் கீரை போடையில வெறும் வெள்ளை புட்டை வைக்க போறேன். அது கொஞ்சமா மா எடுத்துருக்கிறேன். அதையும் ஒருக்கா கொத்தி வச்சுட்டு நாங்கள் வெங்காய குழம்பை வச்சு கொள்ளுவோம். இதெல்லாம் நான் சுடுதண்ணியை அது அந்த மாக்குள்ள கேட்கலையே இது எல்லாம் நான் குழச்சி ரெடியாக வச்சிருக்கிறேன். இதை வந்து ஒரு கொத்து தான், ஒரு கொத்து கொத்தி வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு இது கொஞ்சமாக தானே. ஓகே, எங்களுக்கு ரெடி ஆகிடும். ஓகே பாருங்க, இதுவும் கொத்திட்டேன். பேணியில் பாருங்க சொட்டி இருக்கும், அதை எடுத்தாச்சு. சரி, அடுத்தது வந்து இதுக்கு வந்து தேங்காய் பூவை நாங்கள் கலந்து போட்டு இப்படியே வச்சோம்னு சொன்னால் சரி. ஓகே, எங்களுக்கு இதுவும் சரி. எங்களுக்கு இனிமேல் கீரை புட்டு அவிஞ்சதுக்கு பிறகு தான் நாங்கள் இதை வச்சு ரக்க வேணும். ஓகே, இதுவும் முடிஞ்சது. இப்போ வந்து நாங்கள் அது கீரை புட்டு அவிஞ்சு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே வந்து நாங்கள் வெங்காய குழம்புக்கு குட்டி குட்டி வெங்காயம் பாருங்க, சின்ன வெங்காயம் தான், அதாவது சின்ன நான் அரிஞ்சு கொள்ளுவோம். பாருங்க, இதை வந்து நான் வந்து இந்த நீட்டு போக்கில் தான் இப்படி அரிஞ்செடுக்க போகிறேன். பாருங்கோ, வெங்காயம் எல்லாம் நான் வெட்டி போட்டேன். இந்த மாதிரிக்கு வெட்டினீங்கன்னு சொன்னா சரி. நான் உள்ளி வந்து நான் முழுசா தான் போட்டுக்கொள்ள போறேன். அதை நான் வெட்டே இல்லை. நீங்க தேவைன்னு சொன்னா வெட்டி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வாங்கோ, நாங்கள் அடுப்புல சட்டியை வச்சு வச்சு எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். பாருங்க, மண் சட்டி தான் வச்சு கொள்றேன். இதை வந்து நல்லெண்ணெய், நான் வந்து நல்லெண்ணெய் தான் விட போறேன். அடுப்பை ஓப்பன் ஆன் பண்ணுவோம். பாருங்க, நான் நல்லெண்ணெய் தான் விட்டுக்கொள்ள போறேன். நீங்க உங்களுக்கு தேவையான எண்ணெயை நீங்க விட்டுக்கொள்ளுங்க. நான் அளவா விட்டுக்கொள்றேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்க வேணும். எண்ணெயில வந்து வதங்கினா தான் நல்ல டேஸ்டாக இருக்கும். இது வந்து எல்லாரும் வைக்கணுமோ எனக்கு தெரியாது. இந்த வெந்தயம் நாங்கள் வந்து எங்கட இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் வந்து இதை வெந்தய குழம்புன்னு தான் சொல்லுவோம். அதுக்காக நாங்கள் வெந்தயத்தை அள்ளி போடுறது இல்லை. இந்த குட்டி வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் கறி சமைச்சாலே நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து இன்னும் கொதிச்சு கொண்டு இருக்குது. இன்னும் புட்டு அவி அவிய இல்லை, அதை நாங்கள் ரக்குவோம். இப்போ இதை போட்டுட்டு அதை ரக்க சரியாக வரும்.
மண் சட்டி தானே கொஞ்சம் கொதிக்க வேணும். வந்து எண்ணெய் கொதிச்சுட்டு பாருங்கோ. நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். நாங்கள் வடிவா வதக்கி விடுவோம். வந்து நல்லெண்ணெய் வடியாக வந்து அந்த எண்ணெய் வந்து கொதிச்சது தெரியாது பாருங்கோ. இதுக்குள்ளேயே நான் உள்ளியையும் போட்டுக்கொள்ள போறேன். இது வந்து கணக்க பொரிய தேவையில்லை, ஒரு அரைப்பதம் இருந்தால் சரி. இப்ப வந்து இந்த இதுக்குள்ளேயே நான் வெந்தயத்தையும் போட்டுக்கொள்றேன். பாருங்க, நான் இந்த அளவு வெந்தயம் எடுத்திருக்கிறேன். பொரிஞ்சு வர நல்ல டேஸ்டா இருக்கும். இதுக்குள்ளேயே வந்து பெருஞ்சீரகத்தையும் போட்டுக்கொள்ள போறேன். பெருஞ்சீரகம் அளவா போட்டுக்கொள்ளுவோம், கணக்கு தேவையில்லை. இப்ப வந்து கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்ள போறேன். கருவேப்பமிலை வந்து கொஞ்சம் உண்டனா போட்டுக்கொள்ளுங்க, நல்ல டேஸ்டா இருக்கும். இப்படியே வந்து ஒரு காணான் மூடி விட போறேன். மூடி விட்டால் நல்ல ஒரு இந்த வெங்காயம் பிறகு நல்ல ஒரு இதமா வரும். அப்ப மூடி விடுவோம் கொஞ்ச நேரம். இப்ப வந்து வெங்காயம் வந்து வேகி கொண்டு இருக்குது. அதுக்குள்ள வந்து நாங்கள் புட்டை பார்ப்போம். ஓகே, புட்டு அவிஞ்சிட்டுது. ஆமாம், புட்டு அவிஞ்சிட்டுது. சரி, நான் வந்து தட்டுப்பட்டிலாம் பாக்கி கொள்ள போறேன். பார்த்தீங்களா, அது வந்து சளிஞ்சிட்டு, அது வந்து என்னன்னு சொல்றது, சளிஞ்சேண்டு இல்லை, அது என்னன்னு சொல்றது, தட்டி பார்ப்போம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி உறுதியாக இருக்க வேணும். நீங்கள் கீரை புட்டா வச்சா பார்த்தீங்களோ, பார்த்தீங்களா, இதுக்குள்ள நீங்கள் ரொம்ப கீரையும் போட்டு கொள்ளலாம். ஓகே, நாங்கள் வந்து மற்றதையும் வச்சு கொள்ளுவோம். இந்த களி பத்தாதபடியா அந்த கீரையில வந்து அந்த களி பத்தாதபடியா தான் அந்த எனக்கு வந்து சரியான அந்த உறுதி மாதிரி வந்திருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு களிப்பதி இது மாதிரி வேணுமென்று சொன்னால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியை கூட விட்டு கொள்ளலாம். ஆனால் களிப்பதம் வந்தால் சாப்பிட இயலாது, அந்த கீரை வந்து ச சரியான ஒரு இதாக போயிடும்.
இப்போ எங்களுக்கு இதுவும் சரியா ரெண்டு நீத்துப்பட்டி அளவில் வருது எனக்கு. ஓகே, இதையும் வச்சு கொள்ளுவோம். அவியட்டுக்கும் சுடுவது சுடுவுற. ஓகே, இது அவியட்டுக்கும். நாங்கள் வந்து இப்போ கறியை பார்ப்போம். ஓகே பாருங்க, பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேகினா சரி. இதுக்குள்ள இப்போ வந்து நான் புளியை கரைச்சி விட போகிறேன். என் கப்பி பால் இருக்குது, அதில் தான் நான் புளியை கரைச்சி விட விட போகிறேன். கரைச்சி விட்டு கொள்ளுவோம். காணாது, இன்னும் கொஞ்சம் கரைச்சி விட போகிறேன். மிச்ச கப்பி பாலை அப்படியே விட்டு கொள்ள போகிறேன். இப்போ வந்து நான் பால் விட்டுட்டேன். கப்பி பாலில் அவிய போகுது. இப்போ வந்து அதுக்குள்ளே வந்து நான் தூளையும் போட்டு விட போகிறேன். அளவாக தூளை போட்டு விடுவோம். புளி வந்து இந்த வெங்காய கறிக்கு வந்து நீங்கள் கணக்கு கடுமையாக விடணும் இல்லை, நான் உங்களுக்கு உங்களோட புளி கேட்ட மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. இதுக்குள்ள வந்து நீங்கள் விரும்பினா தக்காளி பழத்தையும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் எங்கட இங்கே வந்து தக்காளி பழம் எல்லாம் போடுறல. வெந்தய குழம்புன்னு சொன்னால் தனியே எங்கட சின்ன வெங்காயத்தில் வைக்கிறது தான் இந்த வெந்தய குழம்பு. நம்ம வந்து தூளும் கடுமையாக போட இல்லை, அளவாக போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து உப்பையும் போட்டுக்கொள்கிறேன், அளவாக போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, இதை வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இப்போ மூடி விட போகிறேன். மூடி விட்டால் இது ஒரு கொதி வேற நல்ல ஒரு பிரட்டல் மாதிரி வரும். அப்பேக்குள்ள வந்து நாங்கள் முதல் பாலை விட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டு இறக்கினோம்னு சொன்னால் எங்களுக்கு இது ரெடி ஆயிடும். இது வந்து பெரிய வேலையே இல்லை, இது ஒரு சின்ன வேலை, ஆனால் நல்ல டேஸ்ட்டும் கூட. ஓகே, இப்போ வந்து இதை நான் மூடி விட போகிறேன். இப்படியே வந்து மூடி விட போகிறேன். இவ்வளோ தான் இது இந்த வேலை. இப்படியே கிடந்து அவியட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் கறி அவிஞ்சிட்டு தோண்டு திறந்து பார்ப்போம்.
ஓகே பாருங்கோ, வந்து நல்ல வடிவா கொத்திச்சு நல்ல வடிவா வந்திருக்கு பாருங்கோ. இந்த கட்டில் வச்சு பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா அவிஞ்சிடுது பார்த்தீங்களா? பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்குள்ள வச்சு நான் இப்போ முதல் பாலை விட்டு கொள்ள போறேன். எங்களோட முதல் பாலை அதையும் நல்ல வடிவாக கலந்து விடுவோம். நீங்கள் வந்து உங்களுக்கு பால் விருப்பம் இல்லைன்னு நீங்கள் அளவாக விட்டு கொள்ளுங்க. நான் வந்து கொஞ்சம் கூட விட்டேன், நான் நல்ல டேஸ்டாக இருக்குமென்றதுக்காக கொஞ்சம் கூட விட்டேன் நான். ஓகே, இதுவும் இப்படியே கிடந்திருக்கா, அப்படியே கொதிக்கட்டுக்கு, நல்லா கொதிக்கட்டுக்கு. கொதிச்ச அப்புறம் நாங்கள் உப்பு புளியை பார்ப்போம். பார்த்துட்டு இறக்கினோம்னு சொன்னால் எங்களுக்கு வெங்காயம் வெந்தய குழம்பு ரெடி. இப்போ மற்ற புட்டும் அவிஞ்சிடுது. நாங்கள் அதையும் ரக்கி போட்டு மற்ற வெள்ளை புட்டையும் வச்சு கொள்ளுவோம். அங்கால வந்து வெந்தய குழம்பு கொதிச்சு கொண்டிருக்குது. சரியா சுடுகுது. ஓகே, இப்போ வந்து நான் மற்ற வெள்ளை புட்டையும் வச்சு கொள்ள போகிறேன். பார்த்தீங்களா கீரை புட்டை, எங்களோட கீரை புட்டை வெள்ளை புட்டையும் நாங்கள் வச்சுக்கொள்ளுவோம். வெள்ளை மாவுக்குள்ளே நீங்கள் கீரையை போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இதை மூடி விடுவோம். இது வந்து நல்லா அவியட்டுக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வெந்தய குழம்பா பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்களா இந்த பதத்தில் ராக்கினீங்கன்னு சொன்னால் சரி பாருங்கோ, பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்திருக்கண்டு. இதான் எங்கட வெந்தய குழம்பு பாருங்கோ. எல்லாருக்குமே சா பார்த்த உடனேயே சாப்பிடணும் மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா வெங்காயம் எல்லாம் அவிஞ்சு உள்ளி எல்லாம் நல்லா தெரியுது, நல்ல டேஸ்டாக இருக்கும். இதுக்கு முதல் நீங்கள் உள்ளி போட்டு நல்லா வெள்ளை அந்த தனியை ஒவ்வொரு ஒரு கூடா எடுத்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். அதுவும் கீரை புட்டுக்கு மேலே அப்படியே ஊற்ற வேணும், அள்ளி ஊற்றி போட்டு அள்ளி சாப்பிட்டு பார்க்கணும், நல்ல டேஸ்டாக இருக்கும். கீரை புட்டு சும்மாவே நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம், வெறுமனையாவே நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். அதை விட இந்த கறியை விட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்ல டேஸ்டாக இருக்கும். எங்களுக்கு இப்போ இதுவும் ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் அப்படியே நிப்பாட்டி கொள்ள போகிறேன். அப்படியே அந்த மண் சூட்டி, அந்த மண் சூட்டின்றேன், மண் சூட்டிலே அந்த சூட்டு சட்டியிலேயே அப்படியே கிடக்கிற குழம்பும் அப்படியே கொஞ்சமாக தடிச்சு கொண்டு வரும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் எதை மூடி விட போகிறோம், அப்படியே இருக்கட்டுக்கும். நான் நிப்பாட்டின்னு அப்படியே இருக்கட்டுக்கும். இன்னும் வந்து நாங்கள் வெள்ளை புட்டு தான் அதே மாதிரி சாப்பிட்றத பார்த்து கொள்ளுவோம்.
ஓகே, எங்களுக்கு வெள்ளை புட்டும் ரெடி ஆயிட்டு அதை நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். ஆ சுடுவு தம்பி, தம்பி இதுக்குள்ள வரக்கூடாது, சுடுவுதன்ற சொல்கிறேன். இப்போ வந்து இதுக்குள்ளேயே நான் இறக்கி கொள்ள போகிறேன். பார்த்தீங்களோ, ரெண்டு புட்டும் நான் அவிச்சு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களோ, முதல் ராக்கின கீரை புட்டு வந்து உடைஞ்சிட்டு அதை நான் அங்கால வச்சு வடிவாக மூடி வச்சுட்டேன். பார்த்தீங்களா, எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது, புட்டு ரெண்டும் ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் நான் வந்து இதில் எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு கொடுக்க போறோம். எல்லாரும் இன்றைக்கு வந்துட்டோம் பாருங்க. இவவும் இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு இந்த கீரை புட்டு தான். இன்றைக்கு நாங்கள் சோறு சமைக்கல, இந்த கீரை புட்டு தான் இன்றைக்கு மதிய சாப்பாடு. அதே பள்ளிக்கூடத்தில் வந்தபடியாக டக்காண்டு அவைகளுக்கும் இதுலேயே வச்சு நான் சாப்பாடை கொடுத்து கொள்கிறேன். போட்டுக்கொள்வோம் நாங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்கு எங்கட கீரை புட்டு? நாங்கள் வெட்டி வெட்டி எடுக்க ஒன்று போல நான் உடைஞ்சு போச்சு. பார்த்தீங்களா, பாதி புட்டு இப்படி வெட்டி வெட்டி இப்படியே போட வேண்டியதான். இப்படி செய்யக்கூடாது, நான் போட்டுக்கிறேன். அவருக்கு வெள்ளை புட்டு வேணுமா, அவருக்கு கீரை புட்டு வேணாமா, சாப்பிடு வேறு மிளகாயை போட்டுட்டேன். நாங்கள் நீங்கள் கறியை விட்டு கொள்ளுங்க. தாங்க, நான் உங்களுக்கு வெள்ளை புட்டு போடுதில்ல.
வெள்ள புட்டு.
ம், வெள்ளை புட்டு போடுவோமா? ஆ, என்ன தலையெல்லாம் சொல்லிடுறது வேலை. ஆ, தலை சொரிஞ்சு ஓடி போய் கையை கழுவி போட்டு ஓடி வாங்க, ஓடி வாங்க, கையை கழுவி போட்டு ஓடி வாங்க.
கவனம் கவனம்.
ஓகே, இது அவருக்கு போட்டுட்டேன். அவர் வந்து கொஞ்சமாக தான் உரைப்பு விடுவார். இருக்கட்டுக்கு முகாக்கு போட்டு கொடுப்போம். இவாக்கு கீரை புட்டு போடுவோம். இவாக்கு விருப்பம் கீரை புட்டுண்டா. கறி விட்டு விடுங்க. ம் தம்பி கொஞ்சம் கறி விட்டுமா? ம் கொஞ்சமாக விடுங்க கறியை.
ஆ தம்பி கொஞ்சம் குழம்பு விடுவாங்க.
ம் ம் கை கழுவிட்டீங்களே, வடிவா சாப்பிடுங்க.
ஆ பா பானை கிட்ட போய். சரி காணும்.
ஓகே, பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு பாருங்க.
கறி நல்லா பிரண்டு நல்ல எண்ணெய் எல்லாம் வந்து வந்துருக்கா?
அவர் எங்க பாருங்க, அவர் பார்த்தீங்களோ என்ன சுட்டு போடுதே.
கறி நல்ல இல்லை.
ஆ சரி, அது சுடா சுடா தான் நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம். அதை அவருக்கு சுட்டு போடுதான் குழச்சி விடுவோமா. ம்
சாப்பிடுங்க.
ஓகே, சாப்பிடுங்க. நான் வந்து எதுக்குள்ள சாப்பிட போறேன்னு சொல்லுங்க. அப்போ எங்கட பழைய காலத்து கால் கிண்ணி இருக்கு, அதுக்குள்ள தான் சாப்பிட போறேன். பாத்தீங்களா, இதான் நான் கறிச்சட்டிக்கு வச்சு மூடினான். இதுக்குள்ள சாப்பிட சரியான விருப்பம். இப்போ இதுக்கெல்லாம் நான் போட்டு சாப்பிட போறேன்.
இடக்கையால் ஏன் போடுறேன்னா இங்கே வீட்டு தம்பி இந்த சாப்பாடை குழைச்சி விட்டுட்டேன். அதால் நான் இடக்கையால் போட்டுக்கொள்கிறேன். இப்போ கறி விட்டு விடுங்க. எனக்கு எனக்கு கிணக்க கறி விடணும். என்னென்னு சொன்னால் எனக்கு இதான் நல்ல விருப்பம். பாருங்க, காட்டுங்க. கணக்குண்டா கிணக்க விடாதீங்க மாலை. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா உள்ளியெல்லாம் இப்படி சாப்பிட பார்த்தீங்களா? உள்ளியெல்லாம் என்ன மாதிரி அவிஞ்சு வந்திருக்குன்னு பார்த்தீங்களோ? எனக்கு உள்ளி தான் நல்லா பிடிக்கும். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். வீரக்கு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது சாப்பாடுலாம்.
நல்ல டேஸ்டாக இருக்குது. வெங்காய குழம்பும் கீரை புட்டும் நல்லா சு
உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
டேஸ்டாக இருக்குது.
நல்லா இருக்கு. நீங்கள் கீரை போட்டு சாப்பிட இல்லை நல்லா இருக்கா சொல்றதுக்கு? அவருக்கு வெள்ளை புட்டுலாம் வச்சு கொடுத்துக்கிடாக்கு. வாக்கு என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு?
டேஸ்டா இருக்கு.
ஆ அவருக்கு பள்ளிக்கூடத்தால் வந்து பிடிக்க அவியலுக்கு இன்றைக்கு என்ன கொடுத்து விட்டுனாங்க? பிடிக்க பான் தான் இன்றைக்கு ஜாம் பூசி கொடுத்து விட்டுனாங்க. இப்போ இன்றைக்கு சோறும் இல்லை, இதான் எங்களுக்கு இன்றைக்கு சாப்பாடு. சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆ ம் சரி தான் ஓகே,
சீனியா அதாங்க போடுவோம்மா. நாங்கள் சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
நல்ல சூப்பராக.
நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாக நல்லா இருக்கும். நீங்களும் சொல்லுங்க இதில் வச்சு அந்த எல்லாரும் வீடியோவில் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணினோம் எல்லாம் சொல்லுங்க சொல்லுங்க. சொல்லு, சிரிச்சு கண்டிக்கிறீங்க.
நாங்கள் நாற்பத்தஞ்சு நாள் வீடியோ தொடங்கி எங்களுக்கு எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணி இப்போ நாலாயிரம் சப்ஸ்கிரைபரும் கிட்ட வரப்போது எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்மை எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி.
எல்லோருக்குமே உண்மையாக நன்றி தான். நான் நெடுவலுமே கதைக்க வர்ற இல்லை, டக்கு டக்குண்ட அவசரத்தில் வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். நாங்கள் உண்மையாக எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. சிலாக்கள் இருக்கணும், அவைகளுக்கு என்னன்னு தெரியாமலுக்கு கொமெண்ட் எல்லாம் புளியா எழுதுறாக்கள் எல்லாம் ரெண்டு மூணு பேர் இருக்கணும். நான் அவைய பேரை சொல்ல விரும்பல. இந்த கா ஒரு காதால கேட்டுட்டு அடுத்த காதால அப்படியே விடுவோம் பண்ணிட்டு நான் அப்படியே போய் கொண்டிருக்கிறேன். அந்த எழுதுற கமெண்ட்காரருக்கு கூடி சில பேர் எங்களுக்கு சரியா அவியலுக்கு பதில் கொடுத்து கொண்டு தான் இருக்கணும். அதால நாங்கள் அவியலுக்கு நாங்கள் பதில் கொடுக்கலாம இருக்கு. அவிய அவியலா வேறு யாக்களாவே அவியலுக்கு பதில் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். நீங்கள் பாருங்க, வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு சமையலை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதுவும் அவியல் நினைக்கணும் ஒரு சின்ன ஒரு வேலையண்ட அவியல் நினைச்சு கொண்டிருக்கிறோம். உண்மையாவே இது ஒரு பெரிய ஒரு சமையல் என்று சொன்னாலே விளங்கும். சமைக்கிறவைக்கு முதல் விளங்கும். சமைக்கிற ஆக்கள் தானா போடினோம் யார் போடினோம் எங்களுக்கு வடிவா தெரியாது. இருந்தாலும் ஓகே, அது அவியல் ஏதோ செய்துட்டு போட்டுக்கும். நாங்கள் எங்களோட பாட்டில் போய்க்கிட்டே இருப்போம். ஓகே, உண்மையாவே சாப்பாடுலாம் நல்லா இருக்கு. நாங்கள் இனிமேல் சாப்பிட்டு கொள்ள போகிறோம். வீடியோ முடிச்சு கொள்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். கீரை புட்டு எல்லோருக்குமே பிடிக்கும், அதால் உங்களுக்கு செய்து போட்டுட்டேன். ஓகே, நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.